கருத்து மோதல் நமக்குள் ஏற்படலாம், வளர்ச்சிக்கு அறிகுறி அது. நாம் மக்கள் வனவிலங்குகள் அல்ல, இது நாடு காடு அல்ல. நாடுக்கு முறை தேவை, காட்டுக்கு ஆட்சி அல்ல. காட்டு முறையை கையாண்டால் அதற்கு பேரு ஜனநாயகமாகாது, அதற்கு பேர் பாசிசம் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியாரோட எழுத்துக்களை பிற மொழிகளை நாம் மொழிபெயர்த்து திராவிட மாடல் முதல்வர் வழிவகுத்தார். அதனால் இன்று பெரியாரோட பிறந்த நாளை மிகவும் ஜனரஞ்சகமாக மக்களின் குரலாக JNU பல்கலைக்கழகத்தில் கொண்டாடப்பட்ட தொகுப்புகளை நாம் கண்டறிந்தோம். பேரறிஞர் அண்ணாவின் சமூக அரசியல் கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகம். அடிப்படை கொள்கையான பகுத்தறிவு, மாநில உரிமை, சமூக நீதி, மத சார்பின்மை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் கொள்கையாக மாறின சூழல் பேரறிஞர் அண்ணாவின் உழைப்பு. எனவே நாடெங்கும் மாநில உரிமைகள் தளர்த்திட, வளர்ந்திட, இனக்குழுக்கள் தங்கள் மொழியை பாதுகாத்திட, பல்வேறு மாநிலங்களில் சமூக அமைப்புகள் எடுத்துக்காட்டாக அமைய பேரறிஞர் அண்ணாவின் எழுத்துக்கள் பிற மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்ற செய்தியை, என்ற கேள்வியை தாங்கள் வாயிலாக அமைச்சர்கள் கேட்டு அமர்கிறேன்.